இன்று சித்திரை மாதம் ஆரம்பமானது. அதிகாலை நேரத்தில் பூமியின் ஒரு சிறிய கிராமத்தில் மக்கள் புது உடை, இனிப்பு, படம், பொம்மை என்று விழா கொண்டாடிக் கொண்டிருந்தனர். ஆனா அருகே உள்ள ஒரு வீட்டில் வயதான அம்மாள் பாட்டி தனியாகவே இருந்தார். அவளை யாரும் கவனிக்கவில்லை. அந்த நேரம் வானுலகத்தில் இருந்து மூன்று தேவர்கள் மனித வேடத்தில் வந்தார்கள். சிவபெருமான் ஒரு சாமானிய மனிதராக, விஷ்ணு ஒரு பசியுள்ள பிச்சைக்காரராக, பிரம்மா ஒரு வயதான ஆசிரியராக. மூவரும் மக்கள் வீடுகளுக்கு சென்று உதவி கேட்க முயன்றனர். ஆனால் எவரும் எதுவும் தரவில்லை. எல்லோரும் ஏதோ ஒரு சாக்கு சொல்லி அவர்களை உதாசீனப்படுத்தினார்கள். அப்போது அந்த பாட்டி மட்டும் அவர்களுக்கு ஒரு புன்னகையோடு கொஞ்சம் சாதமும் வெள்ளமும் கொடுத்தாள். இன்று புத்தாண்டு மகளே, ஒரு கை உணவு கொடுப்பதும் ஒரு வழிபாடுதான் என்று சொல்ல, அந்த நொடியில் மூவரும் தங்களது இயற்கை வடிவத்தில் தோன்றினார்கள். மக்கள் அசந்து போனார்கள். சிவபெருமான் சொன்னார், புத்தாண்டு என்பது புது உடையல்ல, அது புது உள்ளம்தான். விஷ்ணு சொன்னார், ஒரு சின்ன உதவி கூட ஆண்டுக்குப் பெரிய ஆசீர்வாதம் தரும். பிரம்மா சொன்னார், இனிமேல் ஒவ்வொரு புத்தாண்டிலும் ஒருவருக்காவது உதவிக்கரம் நீட்டுங்கள். அதுவே உண்மையான பண்டிகை என்றார். அந்த நாளுக்குப் பிறகு அந்த கிராமத்தில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட்டது. ஒவ்வொரு புத்தாண்டும் ஒரு நல்ல செயலுக்கு சமமாகும்.